பட் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பிகாஸ் ஆஃப்டர் ஐ திங்க் ஃபோர் ஃபைவ் இயர்ஸ் ஆஃப் யூனோ மை ஃபர்ஸ்ட் ஃபிலிம் இப்போ தான் எனக்கு தமிழில் ஒரு டெபியூ கிடச்சிருக்கு அண்ட் வித் அண்ட் அமேசிங் டீம் ஸோ ஐ குடன் பி மோர் கிரேட்ஃபுல் ஃபார் தேட் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தேங்க் யூ எல்லாருமே வந்ததுக்கு அண்ட் எவ்ரிபடி ஹியர் உங்களோட விஷஸ் எல்லாமே நான் மிஸ் பண்ணிட்டேன் ஆனால் எவ்ரிபடி ப்ரெசன்ட் ஹியர் தேங்க் யூ ஸோ மச் எஸ் டே சூர்யா சார் ஃபார் பீய் ஹியர் யூ செல்வராகவன் சர் ஃபர் பீங் ஹியர் அருண் சார் ஷரண்யா மேம் ஜிவி பிரகாஷ் சார் தேங்க் யூ அண்ட் ஐ திங்க் த ஒன் அண்ட் ஒன்லி ரீசன் நான் இந்த படத்தில் வர்றதுக்கு இஸ் ப்ராபிளிக் தனுஷ் சார் அவங்க என்னமோ என்னமோ ஸ்பார்க் எங்கேயோ பார்த்தாங்க விச் இஸ் வை ஹீ ப்ராபப்ளி கால் மீ ஃபர்ஸ்ட் எனக்கு ஸ்ரேயஸ் கூப்பிட்டப்போ எனக்கு அது பிலீவே பண்ண முடியல எனக்கு தனுஷ் சார் என்னையா கூப்பிடுறாங்க ஃபார் வை அண்ட் அவங்க கூப்பிட்டாங்க மீட் பண்ணுறதுக்கு அப்போ தான் நான் ஃபர்ஸ்ட் டைம் இன் மை லைஃப் ரியலைஸ் பண்ணுறேன் மேனிஃபெஸ்டேஷன் ரியல் ப்ராபப்ளி ஏன்னா நான் ஸ்டார்ட் பண்ண அந்த டைம்ல இருந்து எல்லா இன்டர்வியூலும் எல்லாரும் கேட்பாங்க உங்களோட ஃபேவரட் ஆக்டர் யாரு யார் கூட ஒர்க் பண்றோம்னு உங்களுக்கு ஆசை அந்த மாதிரி அண்ட் ஐ ஓசோ ரிமெம்பர் சேம் எல்லா இன்டர்வியூலையும் தனுஷ் சார் தனுஷர் கூட தான் ஒர்க் பண்ணும் நான் உங்களோட பெரிய ஃபேன் அந்த மாதிரி So when it happened, I was I was literally in shock because na manifest Panada after all these years has come true under for the first time, and it was a it was a wonderful experience working in the film. Ah, uh, first time first movie in uh, Tamil, I couldn't have asked for a better opportunity. Dhanush sir directorial GV Prakash sir music. I don't know what better I can ask for. So am very happy journey in the movie la start panadak. Uh cast koda, uh combinations ill actually. Uh Pavish Koda. Most of my scenes are with Pavish. I'm sure the entire cast has done a fabulous job in the film. But Pavish, I have to say, thank you for being a sweetheart that you are. I had a wonderful time working with you. Um, and am i missing anybody leon uh, thank you thank you so much uh, so that's it i think shreyas thank you for making that call like everyone saying uh of life changing call Kager, thank you uh, that's that's about it thank you thank you everyone for being here yeah thank you thank you 96002 <laughs> <laughs> waiting for the <this> call <laughs> please save my number <laughs> మాలో <laughs> <coughs> <flats>